ஜல்லிக்கட்டு என் இறை விளையாட்டு. நான் கடவுளா நினைக்கிற என்னுடைய காளையை கட்டி பிடிச்சி புரள்ற விளையாட்டு. ஏறு தழுவுதல் என் முப்பாட்டன் சொத்து, என் பண்பாடு, கலாச்சாரம், வீரம். இது எல்லாத்துக்கும் மேல என் மருத்துவம். தாய்ப்பாலுக்கு இணையான தரமான பாலை கொடுக்கக்கூடிய நாட்டு மாடுகள் என் மண்ணில் மட்டும்தான் இருந்துச்சு, வேற எங்கேயுமே இல்லை. எத்தனை வகையான மாடுகள் தெரியுமா? அத்தக்கருப்பன், அனரிக்காலன், அழுக்கு மறையன், ஆழ விரிச்சான், ஆனைச்சொரியன், கட்டைக்காலை, கட்டைக்காரி, கட்டைவால் கூளை, கட்டை கொம்பன், கட்டுக்கொம்பன், கத்திக்கொம்பன், கருமறையான், கருமறைக்காளை, கருங்கூளை, கலர்வாய் வெறியன், கலர்ச்சிக்கண்ணன், கள்ளக்காளை, கள்ளக்காடன், கண்ணன் மயிலை, கருப்பன், காராம்பசு, காரிக்காலை, கார்ச்சிலம்பன், குட்டை செவியன், குட்டை நரம்பன், குள்ளச்சோப்பன், குத்துக்குளமன், குண்டு கண்ணன், கூடுக்கொம்பன், கூளைவாளன், கூளைச்சிவலை, கொட்டைப்பாக்கன், கொண்டை தலையன், ஏரிச்சுழியன், ஏறுவாளன், நாரை கழுத்தன், நெட்டை கொம்பன், நெட்டைக்காலன், படைப்பு பிடுங்கி, படலை கொம்பன், பசுங்கழுத்தான், பனங்காய் மயிலை, பட்டிக்காலை, பால் வெள்ளை, பொட்டைக்கண்ணன், பொக்குவாயன், போருக்கண்ணன், மட்டை குளமன், மஞ்சள் வாளன், மஞ்சளி வாளன், மறைச்சுவலை, மஞ்ச மயிலை, மயிலை, மயிலக்காலை, மேகவண்ணன், முறிக்கொம்பன், முறிக்காலை, முட்டிக்காலன், சங்குவண்ணன், செம்மறையான், செம்மறைக்காலை, செந்தாலை வைரன், செவலை எருது, சொரியன், தனப்பன், தள்ளையன் காளை, தறிக்கொம்பன், துடை சேர்க்கூளை, தூக்கச்செழியன், வட்டப்புள்ளை, வட்டச்செவியன், வட்டக்கரியன், வர்ணக்காலை, வளைகொம்பன், வள்ளிக்கொம்பன், வெள்ளிக்குடும்பன், வெள்ளைக்கண்ணன், வெள்ளை போரான், வெள்ளைக்காலை, வெள்ளை கருத்திகா பிள்ளை, சந்தன பிள்ளை, பனங்காரி, செம்பூத்துக்காரி, காரி மாடு, கருக்காமயிலை, புலிக்குளம் காளை. இத்தனை வகையான மாடுகள் இருந்துச்சு. இப்ப எங்க போச்சு? அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா செதறி கிடக்கு, விட்டீங்களே. மனுஷனோட சராசரி ஆயுள் காலம் 300 வருஷம். 30 வயசுல நெஞ்சு வெடிச்சு சாகுறான். விஷத்தை உள்ள விட்டீங்களே. நமக்கு முந்தைய தலைமுறை பாதுகாத்து பொக்கிஷமா கொடுத்தாங்களே, அதை நாம பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு தரணுன்ற பொறுப்பு இல்லாம விட்டுட்டீங்களே என்ன? அதான் எழுந்தான் மாணவன். கூடவே இளைஞர்கள் எழுந்தார்கள், பெண்கள் எழுந்தார்கள், குழந்தைகள் எழுந்தார்கள். திரும்ப திசையெல்லாம் கொத்து கொத்தா கொத்து கொத்தா நின்னாங்க. தமிழகமே தடுமாறுச்சு, தேசமே திரும்பி பார்த்தது, ஆசிய கண்டமே அதிர்ந்தது. பாரதியும் காந்தியும் இருந்திருந்தால் கட்டி தழுவி இருப்பார்கள். என் அப்பன் அப்துல் கலாம் இருந்திருந்தால் உச்சி முகர்ந்திருப்பார். அறப்போர் நடத்தினான், நேர்மையா உண்மையா ஜெயிச்சான் மாணவன், ஜெயிச்சான். அந்த வெற்றியை கூட அவன்கிட்ட கொடுக்க மனசுல இல்ல. அவன் உள்ள வந்துட்டான், இவன் உள்ள வந்துட்டான், கோல்மால் பண்ணி அவனை அடிச்சு மண்டை உடைச்சு ரோட ஓட விட்டீங்க. அவனுக்கு குடிக்க தண்ணி கொடுத்த பாவத்துக்காக என் மீனவ சகோதரரோட குடும்பங்களை சூறையாடுறீங்க. தமிழர்களால் தமிழர்கள் மீதே நடத்தப்பட்ட வன்முறை வெறியாட்டம், தமிழர்களால் தமிழர்களுக்கு செய்யப்பட்ட துரோகம் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன்.
ஆனா ஒண்ணுன்னு, இந்த மண்ணுக்கு உயிர் இருக்கு. பல புண்ணிய ஆத்மாக்களோட ரத்தம் சிந்தின மண்ணு பொறுத்து பொறுத்து பார்க்கும், முடியலன்னா அப்படியே சிலிப்பிடும். கெட்டதெல்லாம் உள்ள போயிட்டு நல்லது மட்டும்தான் வெளியே தெரியும். இந்த தேசம் தனக்கான தலைவனை சல்லிச்சு தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தும். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இங்க இப்போ நடந்துட்டு இருக்கு, சலிச்சுக்கிட்டு இருக்கு.